நானு ஜர்ம குறைவாரி சத்தியா முக்கில வரை

மித்திச்சந்திர மண்டல குடுத்து விஷ்ணு மண்டல பரிசோதனை குப்பிர மட்டும் கதிர மட்டும் சிவலிங்க தர்மையா தர்ம குடித்த நடை டிக்கெம்மக்கேவியர பீட்டப் சத்திய தர்ம இத்தன ஜாகண்டே கதிர மட்டபுரிய உடாயி குடும்ப பக்கமே சித்த பூர்ச்சு கத்து பெர் கடை அம்முகல்லாதி கார்கடை குஞ்சு பாத்திய புரிய ஆதிப்பாட்டா உடாயி குடும்பம் க்ளது மக்கடி காரக்காய் காவ் கன்னியுமாரி குமாரஸ்வாமி நாலு ஜன தேவத்திய நாலு ஜன தேவத்தி வாக்கு தீர்மானம் கட்டேன் கடுபாடு ஜாக்க கௌரி பேர் பாக்கிய மாயம் குடாய் குடும்ப அண்ணப்பே பண்ண புகார் முடாய் குடுபத கட்டிண்டே பட்டாயினந்து பட்டாய அரசு பட்ட ஏரு ஜித்திர காலினார மாய பட்டத்தை பட்டாத மட்டார ஜன வாடி ஜத்தி உடல கால் மட்டாரி முடியும் நூத்திர மறைந்து குறித்து வாய் பறிக்க மட்டார்க்கு உதார்க்குண்டே உருந்தார்க்க ஜத்தை உருந்த பஞ்சி கான்சண்டே சேம் கல் ஜத்தை சேம் கல்ல பஞ்சிட்டு அனுப்பினாரே ಕಲ್ಲೂರ ಮಲ್ಲಾರ ಮಾನಿಟ್ಟಿ ಕುಪ್ಪೆದ ಬೆರಿವತ್ತೆ ಕುಪ್ಪೆ ಪಂಜೀದಿ ಬನ್ನ ಬಣ್ಣ ಹಂಡೆ ಖಂಡಿತ ತೆನ್ಕಾಯಿ ರಾಜ್ಯದ ಕಟ್ಟಿಯನ್ನ ಬುಡಕಾಯಿ ರಾಜ್ಯದ ಹುಟ್ಟು ಜಾಗ ಜಾಗಡೆ ಬಂದ ಜಾಗದ ಅಧಿಕಾರದ ದೈವಿದು ಬಂದ್ಕೊಂಡೆ ಕುಟುಂಬದ ಬೆರಿವತ್ತೆ ಕುಟುಂಬ ಅಧಿಕಾರದ ದೈವ ಅನ್ನ ಪಂಜಿ ಬಂದು ಪುಧಾರ್ಜೀಹಂಡೆ ಸತ್ಯಿದಾರೆ ಯಾವ ಸತಮ ದೇವರ ಮತ್ತದ ಕುಟುಂಬ ಯಾವ ರಾಯಕಾರುಡಿಯಾನು ಕುಟುಂಬದ ಮೂಕೆ ಹೂುದು ಬಿರಿ ಬರ್ತದ ಅಧಿಕಾರ ದೈವ ಭಟ್ಟ ಧರ್ಮ ಬಂಜೂರಿಗೆ ಬರ್ತದೆ ಖಂಡಿತ ಧರ್ಮ ಚಿತ್ರ ವಿಚಾರ ಎಲ್ಲ ಕುಟುಂಬ ಎಂದ್ರಮಾಂತರ ಗೋಚಾರ ಸತ್ಯ ಬಂಜೂರ್ಲಿ ಸತ್ಯ